அம்மா உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூப்பியான் சில்க். தூப்பியான் சில்க்கு நம்ம நிறையா கஸ்டமர் நிறையா சகோதரிகள் எடுத்தீங்க. அது திருப்பி வந்திருக்கு. ஃபுல் சாரியே வந்திருக்கு, ஜாயிண்ட் வரல, ஃபுல் சாரியே வந்திருக்கு. நம்ம எப்பயும் போடுற மாதிரி வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் அதே மாதிரி மூணு மூணு சாரி வாங்கிக்கோங்க. இல்லை ரெண்டு சாரி வேணும், அதோட இன்ஸ்கர்ட், இந்த அக்கோபா இன்ஸ்கர்ட்டும் போடுறேன், அதுவும் இரநூத்தம்பது ரூபா தான். ரெண்டு கலந்து வேணும்னா கூட வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நம்ம எப்பயும் போடுறது தான். இந்த தூப்பியான் சில்க் வாங்கின சகோதரிகளுக்கு தெரியும். வாங்காதவங்க வாங்கினவங்கள்ட்ட சொல்லுங்கள், வாங்கினவங்க வாங்காதவங்களுக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஏன்னா லாஸ்ட் டைமே நிறைய பேர் தீர்ந்த பிறகு நிறைய பேர் கேட்டாங்க, இருக்கா பை இருக்கா பைன்னு, காலி ஆயிடுச்சுன்னு சொன்னேன். இந்த வாட்டி வந்திருக்குது. கலர்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் பாருங்கள். பார்த்து பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இதோட ரேட்டு இரநூத்தம்பது ரூபா தான். நம்ம சேனலில் முத முத பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, எல்லாமே சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்மா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலர்ஸு, சூப்பராக பார்டர் எல்லாம் ஜக்காட் பார்டர் பார்டர் வச்ச சாரீ ரொம்ப அருமையாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஃபுல் சாரீ. இந்த மாதிரி சாரீ உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. கட்டினீங்கன்னா நல்லா ரிச் லுக்காக இருக்கும். இது வந்து பிளெயின் சாரீ கிடையாதுமா, தூப்பியான் சில்க். இது ரொம்ப அருமையாக இருக்கும். இது பாருங்கள், இது ஒரு சில சாரீ இந்த மாதிரி சுருக்கமாக வரும்மா. ஒன்ஸ் அயன் பண்ணிட்டீங்கன்னா சரியாக போயிடும். இது வந்து பண்டலில் வர்ற சுருக்கம். இது வந்து இந்த மாதிரி மூட்டையாக தான் கட்டி வரும் எங்களுக்கு சூரத்துலேருந்து. மூட்டையாக வர்ற பண்டலில் வர்ற சுருக்கம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. இது என்னடா இப்படி சுருங்கி போயிருக்குதுன்னு பார்க்காதீங்க. ஒன்ஸ் அயன் பண்ணிட்டீங்கன்னா இது லெவலே வேறு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இரநூத்தம்பது ரூபாய்க்கு என்னங்க இன்றைக்கி சாதாரண பூனை சேலை கூட வாங்க முடியாதுங்க இரநூத்தம்பது ரூபாய்க்கு. அதே வந்து நான் நல்ல குவாலிட்டியான சாரீ பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா அறநூறுவா வருங்க. உங்களுக்கு வந்து நல்ல தூப்பியான் சில்க்கு சூப்பர் சாரீ தர்றாங்க இரநூத்தம்பது ரூபாய்க்கு. போன வாட்டி டீச்சர்ஸ் டே டைமில் வந்துச்சுங்க, நிறையா வந்துச்சு குரூப் குரூப்பாக. இது இந்த சேலையில் இருபது கொடுங்க, இந்த சேலையில் முப்பது கொடுங்க, ஒரே கலரில் அப்படி கேட்டு கேட்டு எடுத்தாங்க. இந்த வாட்டி நிறையா வரல, அஞ்சு அஞ்சு பத்து பத்து அப்படி தான் வந்திருக்கு. அதனால் பார்த்து வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆனியன் பிங்க் இது வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்மா. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள், இதில் முந்தானா ப்ளவுஸு கம்பல்சரி வரும்மா, ப்ளவுஸோட தான் வரும், ப்ளவுஸ் தனியாக வரும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலர்ஸுமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. மூணு சாரி தாராளமாக எடுக்கலாம். இதில் இதில் ஒரு மூணு சாரி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு இன்ஸ்கர்ட் எடுத்துக்கோங்க. இன்ஸ்கர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பார்ட் சைஸ், நல்லா ஃப்ரீ சைஸு, பெரிய சைஸு. கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிற அக்கா மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏழு பாட்டு கிடையாது, எல்லாமே எயிட் பார்ட் ஒரே சைஸ் தான். இது எக்ஸ்போர்ட் இன்ஸ்கர்ட்டு. வாங்கின சகோதரிகளுக்கு தெரியும், வாங்காத சகோதரிகள் பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. கலர்ஸு, டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள். அடுத்து இதில் வந்து ஒரு பத்து சாரி ஆர்கஞ்சா சாரி வந்திருக்குமா. ஆர்கஞ்சா சாரிலாம் வந்து மேக்ஸிமம் வந்து இதெல்லாம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் போடுற சாரி உங்களுக்கு டூ ஃபிஃப்டிலே போடுறேன். இது ஆர்கஞ்சா சாரி, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆர்கஞ்சா சாரி ஆர்கஞ்சா சாரியில் நிறையா வரல, ஒரு பத்து சாரி இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆர்க இதெல்லாம் ஆர்கஞ்சா. இங்கே பாருங்கள், ஆர்கஞ்சா சாரிலாம் வந்து நம்மள்ட்ட ஜாயின் சாரியே ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் போடுறோம்மா. உங்களுக்கு ஃபுல் சாரியே டூ ஃபிஃப்டிக்கு தர்றேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆர்கஞ்சால எல்லா கலருமே நல்லா இருக்குது. பத்து கலர் வந்துருக்கு, பத்து கலருமே நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் முன்னாடியே புக் பண்ணுற சகோதரர்களுக்கு முன்னாடியே கொடுத்துருவேன். அப்புறம் கேட்டிங்கன்னா இருக்காது. வேணுன்னா வீடியோ காலில் வந்து தான் நீங்கள் பார்த்து எடுத்துக்கிறணும். நீங்கள் நைட்டு ஆர்டர் பண்ணக்கூடிய சகோதரர்கள் தயவுசெய்து நைட்டு ஃபோன் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, என்ன இருக்குது என்ன இல்லை அப்படின்னு கேளுங்க. நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். ஏன்னா லைனாக ஆர்டர் வரும், ஆர்டர் வைஸ் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். திடீர்னு இடையில ஃபோன் வந்துச்சுன்னா குழப்பமாயிரும், யார் நம்பரை பார்த்தா யார் நம்பரை பார்க்கலன்னு குழப்பமாயிரும். அதனால் தயவுசெய்து வந்து ஃபோன் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. பாருங்கள், ஒரு சில சேரீல கீழே இந்த மாதிரி நூல் பிரிஞ்சு வருங்க லைட்டாக. அந்த பாருங்கள், காட்டுங்க. இந்த ஒரு டிஃபெக்ட் தான் இதில். இந்த மாதிரி நூல் லைட்டாக பிரிஞ்சு வரும். இது ஒரு நூல் மடித்து தைச்சாலும் சரி, ஃபால்ஸ் வச்சாலும் சரி, வச்சபடி இதில் டேமேஜ் எல்லாம் எதுவுமே இருக்காது. நல்ல பீஸ் தான் இது. மில்லு ரிஜெக்ஷன் பீஸ், அதனால தான் இவ்வளோ கம்மியான ரேட்டு கிடைக்கிது. இல்லைன்னா அதோட ரேட்டே வேறு. இதெல்லாம் வந்து செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே வர்ற சாரி உங்களுக்கு வெறும் டூ ஃபிஃப்டியில் கிடைக்குதுன்னாக்க சின்ன மைனர் டிஃபெக்ட்னால தான். இந்த பாருங்கள், அவ்வளோதாம்மா. மொத்தமே பத்து சாரி தான்மா ஆர்கஞ்சா சாரி, அவ்வளோதான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அக்கோபா இன்ஸ்கர்ட். அக்கோபா இன்ஸ்கர்ட்டு நம்ம சகோதரிகள் நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க. வாங்காதவங்களுக்கு காட்டுறேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, சைஸ் பாருங்க. இது எயிட் பார்ட்டு, ஃபுல் சைஸ் காட்டுறேன் பாருங்கள். இது எயிட் பார்ட்டு, நல்லா ஃப்ரீ சைஸு. ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு தான் சரியாக வரும். லீனாக இருக்கிறவங்க வேணால் இதை செவன் பார்ட்டாக நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி தைச்சிக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. இது எயிட் பார்ட்டு தான். இது இது ஃபுல் அக்கோபாமா. இது நாங்கள் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், க்ரீன் ஒன்று ஃபுல் அக்கோபா. இந்த இதெல்லாம் நல்லா பிராண்டடு. இந்த பிராண்டு நீங்கள் அந்த பிராண்டு ஷோரூமில் போய் வாங்கினீங்கன்னா four ninety nine, five ninety nine அந்த மாதிரி போடுவாங்க. டூ ஃபிஃப்டிக்கெல்லாம் கிடைக்காது. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அவங்கள்ட்ட வர்ற எக்ஸஸ் பிட்டில் நம்ம ரெடி பண்ணுறது, நம்ம சொந்தமாக ரெடி பண்ணுறது. அதனால தான் உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு தர்றோம். இல்லைன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு கிடைக்காதுமா. இந்த பாருங்கள், ஆரஞ்சு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. எல்லா இன்ஸ்கர்ட்டுமே சூப்பராக இருக்குது. வாங்கினவங்களுக்கு ஏற்கனவே வாங்கினவங்களுக்கு தெரியும். ஒவ்வொருத்தர் பத்து இருபதுன்னெலாம் வாங்கியிருக்கிறாங்க. இதில் என்ன ஒன்றே ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா மேட்சிங் கலர் கிடைக்காது. அதான் ஒன்று, கலர் மேட்சிங்காக வராது. இதில் வர்ற கலர் தான், அவ்வளோதாம்மா. இது ஃபுல் அக்கோபா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே மட்டும் அக்கோபா வரும். இந்த பாருங்கள், இது கிரே கலரு, கீழே மட்டும் அக்கோபா வரும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இன்ஸ்கர்ட்டு கூட நம்மள்ட்ட டிஃப்ரெண்ட்டாக தாங்க வரும். இந்த பாருங்கள், கீழே மட்டும் வர்றது அக்கோபா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல் அக்கோபா இருக்குது. ஃபுல் அக்கோபாவில் தான் கலர்ஸ் வருது. கீழே மட்டும் வர்றதுல வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கு ஒயிட்டு ரெண்டு கலர் தான் வருது. இந்த பாருங்கள், பிளாக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். அடுத்து ஒயிட்டில் கான்ட்ராஸ்ட் கலர். இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரிண்ட் கிடையாதுமா, த்ரெட்டு. இது எம்ப்ராய்டரி, எம்ப்ராய்டரி அக்கோபா. இங்கே பாருங்க, அடுத்து பாருங்க, இதுவும் எல்லாம் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி தான். இந்த பாருங்க, அடுத்து பாருங்க, இது ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி அக்கோபா. அவ்வளோதாம்மா. இன்றைக்கி ஷார்ட் வீடியோ தான், சின்ன வீடியோ தான். நம்ம இன்றைக்கி பார்த்தது தூப்பியான் சில்க்கு, ஆர்கஞ்சா, அக்கோபா மூணும் பார்த்துருக்குறோம். வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. போட்டு உங்கள் பேர், ஊர், உங்கள் ஊரோட pincode number, mobile number போட்டு அட்ரஸ் அனுப்பிச்சி விட்ருங்க. ஸ்க்ரீன் பணம் போடக்கூடிய சகோதரர் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிடுங்க. எவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.